அலாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்தூர் அலஹில்லா ரப்பில் ஆலமீன் ஒசலாத் ஒசலாம் அலா அஷ்ரஃப் லம்பியா இவல் முர்சலீன் வாலா அலிஹ அசாபிஹி அஜ்மாஇன் அம்மாபாத் அன்புள்ள சகோதர சகோதரிகளே அல்லாஹூக்கு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றன அவற்றை யார் பொருள் உணர்ந்து மனப்பாடம் செய்கிறாரோ அவருக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய திருநாமங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம் இன்றைய நிகழ்ச்சியிலே அல்லாஹுடைய இன்னும் இரண்டு திருநாமங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம் அவைதான் அல் ஹையூ அல் கையூம் என்ற இரண்டு பேர்கள் இந்த அல் ஹையூ என்ற பெயரை பொறுத்தவரையில் குர்ஆனில் ஐந்து இடங்களிலே இது இடம்பெற்றிருப்பதை நம்ம பார்க்கிறோம் அல் கையும் என்பது தனித்து வரவில்லை அல் ஹையோடு சேர்த்துத்தான் இது வந்திருக்கிறது அல் ஹை என்ற பெயரோடு சேர்த்து அல் கையும் என்கிற பெயர் குரானில் மூன்று இடங்களில் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம் சூரத்துல் பக்ரா இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் சூரத்து ஆலை முரான் ஒன்று இரண்டாம் வசனம் அதேபோன்று சூரத்து தாஹா நூற்றி பதினோராவது வசனம் ஆகிய இந்த மூன்று வசனங்களிலும் அல் ஹையு என்கிற பெயரோடு சேர்த்து அல் ஹையும் என்கிற பெயர் இடம்பெற்றிருப்பதை நம்ம பார்க்கிறோம் அல் ஹையு என்று சொன்னால் உயிரோடு இருப்பவன் என்பது அர்த்தமாகும் இந்த அல் ஹையு என்கிற பெயருக்குள் அல் ஹயாத் உயிரோடிருத்தல் என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது எனவே அல்லாஹ் இருப்பவன் அல்லாஹ் உயிரோடு இருப்பவன் என்றால் மௌத் இல்லாத உயிரோடு இருப்பவன் يقول الشيخ عبد الرزاق العباد حفظه الله ورسوله صلى حياة كاملة ليست مسبوقة بعدم هذا بدي إلا ما يرند وندا حياة الله ذي إلا حياة هذا ولا يلحقها زوال وفناء علند حياة ولا يعتريها நக்ஸுன் வயிப் எந்த குறையும் ஏற்படாத ஹயாத் என்ற அந்த ஹயாத் உள்ளவன் தான் அல்லாஹுத்தாலா அதைத்தான் அல் ஹை என்ற வார்த்தை சொல்கிறது எனவே தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது الحي அல் அல் يموت மரணிக்காத உயிரோடு இருக்கிற அல்லாஹின் மீது நீ தவக்குள் வைப்பீராக என்று அல்லாஹுத்தாலா சொல்கிறான் இப்படி அல் குர்ஆனில் பல இடங்களிலே அல்லாஹுத்தாலா இதை சொல்வதை நம்ம பார்க்கிறோம் நபி சொல்லா அலைம் அவர்களும் இதை சொல்லும்போது அந்த மூத் அல்லாஹை பார்த்து சொல்லுகிறார்கள் நீதான் ஹை ஆனால் மௌத்தாகாத ஹை இப்போ மனிதனை பொறுத்தவரையில் அவன் இல்லாமையிலிருந்து வந்த ஹை அதே போன்று அழிந்து விடக்கூடிய ஹை ஆனால் அல்லாஹுவை பொறுத்தவரையில் இல்லாமை என்ற ஒரு நிலையில்லாத ஹை அதே போன்று அழிந்து விடாத ஹையாக அவன் இருக்கிறான் இந்த பண்பு ஹை என்ற இந்த பேருக்குள் இருக்கிற ஹயாத் என்ற பண்புதான் அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே வணங்கி வழிபட தகுதியானவன் என்பதை வலியுறுத்துகிற மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது அதனால் தான் நீங்கள் பார்க்கலாம் ஆயத்துல் குருசியிலே அல்லாஹூ தால சொல்லும் போது அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹையுல் ஐயும் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை அவன் ஹையாகவும் கையுமாகவும் இருக்கிறான் எனவே ஒருவரை நாம் வணங்க வேண்டுமாக இருந்தால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒருவரை நாம் வணங்க வேண்டுமாக இருந்தால் அவர் வணக்கத்திற்கு தகுதியானவராக இருக்க வேண்டுமாக இருந்தால் ஆரம்பம் அதாவது என்ற ஒரு நிலையில் இருந்து வராத ஹையாகவும் மரணிக்காமல் என்றென்றும் உயிர் வாழக்கூடிய ஹையாகவும் அவர் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான அடிப்படையாக இருக்கிறது அதே போன்று அன்புள்ள சகோதர சகோதரிகளை அல் கையும் என்று சொன்னால் அல் காஇம் பி நவ்சிஹி அல் முகிம் லி ஹல்கிஹி என்பது அர்த்தமாகும் தன்னுடைய காரியங்களை தானே நிறைவேற்றிக் கொண்டு தன்னுடைய படைப்புகளையும் பராமரிக்கிறவன் என்பது அதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது அதாவது அல்லாஹுத்தா கையும் என்று சொன்னால் நம்ம நிலையானவன் என்று சொல்கிறோம் நிலையானவன் என்று சொல்வதை விட தன்னுடைய எல்லா காரியங்களையும் தான் நிறைவேற்றுகிறவன் அடியார்கள் பால் எந்த தேவையும் அற்றவன் என்று நாம் இதை புரிந்து கொண்டால் அல் கையூம் என்ற பெயரும் நமக்கு சரியான முறையில் செல்வாக்கு செலுத்தக்கூடியதாக இருக்கும் இந்த அல் ஹையு அல் கையூம் என்ற இந்த இரண்டும் சேர்ந்த பெயர்களை இஸ்லாமிய அறிஞர்களில் பெரும்பாலானவர்கள் இஸ்முல்லாஹில் ஆதம் என்று குறிப்பிடுகிறார்கள் இஸ்முல்லாஹில் ஆதம் என்றால் ஒரு நாள் ஒரு நபித்தோழர் அல்லாஹுடத்தில் துவா செய்யும் போது அல்லாஹுடைய சில பேர்களை சொல்லி துவா செய்கிறார் அதில் யா ஹையு யா கையூம் என்றும் சொல்கிறார் அப்போ அப்படி துவா செய்ததும் ரசூசல்லா அலி அவர்கள் சொன்னார்கள் அவர் அல்லாஹுடைய மகத்தான பேரை கொண்டு துவா செய்து விட்டார் எனவே அல்லாஹ் அவருடைய தேவையை நிறைவேற்றி விடுவான் என்றார்கள் எனவே யா ஹையு யா கையூம் என்று சொல்லி துவா கேட்டால் நம்முடைய தேவைகள் நிறைவேறும் என்பது இந்த இரண்டு பேர்களுக்கும் இருக்கிற ஒரு சிறப்பம்சமாகவும் இருக்கிறது எனவே இந்த இரண்டு பேர்களையும் புரிந்து மனப்பாடம் செய்ய முயற்சிவமாக ஒஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வளர்க்கா